ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், எல்லோரும் எப்படி இருக்கீங்க? எல்லோரும் நல்லா இருக்கீங்க அப்படின்னு சொல்லிட்டு நினைக்கிறேன். எல்லோரும் நல்லா இருக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு நான் காட் கிட்ட ப்ரே பண்ணிக்கிறேன். இன்றைக்கி நம்ம என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னு சொல்லிட்டு பார்த்தீங்கன்னா, நிறைய பேர் அவங்கவுங்களோட குட்டி குழந்தைங்களுக்கு வந்துட்டு நார்மலாக வந்துட்டு சத்து மாவு கொடுப்பாங்க. ஸோ அந்த சத்து மாவை இன்ஸ்டண்ட்டாக கொடுக்குறவங்களும் இருக்காங்க, வீட்லேயே அரைச்சி கொடுக்குறவங்களும் இருக்காங்க. ஸோ இதில் நான் எந்த ரகம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நான் வீட்லேயே தான் அரைச்சி ப்ரிப்பேர் பண்ணி கொடுப்பேன். ஸோ இப்போ அதை எப்படி அரைக்கிறது அப்படின்றத பற்றி தான் நம்ம பார்க்க போகிறோம். அதுக்கு தேவையான இன்க்ரீடியன்ஸ் என்ன அப்படின்றது தான் பார்க்க போகிறோம். முடிஞ்ச அளவுக்கு வந்துட்டு இன்ஸ்டண்ட்டாக பேக்கெட்டு வாங்கி நீங்கள் சத்து மாவு குழந்தைங்களுக்கு கொடுக்கறத தவிர்த்துக்கோங்க. இந்த மாதிரி பேக்கெட் நீங்கள் வந்துட்டு வாங்கணும். எந்த மாதிரின்னு சொல்லிட்டு காட்டுற, வெயிட் பண்ணுங்கள். எனக்கு வந்துட்டு என்னுடைய அம்மா என்னுடைய பாப்பாவுக்கு சத்து மாவு அரைக்கிறதுக்கு வந்துட்டு அந்த தேவையான இன்க்ரீடியன்ஸ் உள்ள அந்த பேக்கெட் வந்து வந்தவாசியிலேருந்து வாங்கி கொடுப்பாங்க. அது ஒரு பேக்கெட். அந்த பேக்கெட்டுக்குள்ளே சத்து மாவு அரைக்கிறதுக்கு தேவையான எல்லா பொருட்களும் இருக்கும். ஸோ நிறைய தானியங்கள்லாம் கூட சேர்ந்து இருக்கும். ஸோ அது எப்படி இருக்குது அப்படின்றத நீங்கள் பார்க்கணுமா, வெயிட் பண்ணுங்கள், காட்டுறேன். ஸோ இப்போ நம்ம அதை எப்படி அரைக்கிறது, அதை எப்படி வறுக்கணும், எப்படி ஆற வச்சு அதை வந்து சத்து மாவாக நம்ம ரெடி பண்ண போகிறோம் அப்படின்றத பற்றி தான் நம்ம பார்க்க போகிறோம் இந்த வீடியோவில். இப்போது அந்த பேக்கெட் எங்கே எப்படி இருக்குது அப்படின்றத நான் உங்களுக்கு காமிக்கிறேன். வெயிட் பண்ணுங்கள், நான் இங்கே தான் வச்சுருக்கேன், காமிக்கிறேன். ஸோ இதுதான் வந்துட்டு அந்த பேக்கெட். என்னோடய அம்மா வந்துட்டு என்னுடைய பேபிக்கு வந்துட்டு சத்து மாவு கொடுக்கறதுக்காக வாங்கி கொடுக்குற பேக்கெட். ஒன்ஸ் வந்துட்டு கொஞ்சம் காலியாக போகிற ஸ்டேஜில் இருந்தால் நான் அம்மாவுக்கு கால் பண்ணி சொல்லிவிடுவேன், அவங்க வாங்கி வச்சுப்பாங்க. ஒரு பேக்கெட் வாங்கினாலே போதும், ஜஸ்ட்டு ஒன் மந்த்துக்கு மட்டும் இது வரும். ஸோ அதனால் நீங்கள் நிறைய பேக்கெட் வாங்கி வைக்கிறத தவிர்த்துட்டு இந்த மாதிரி ஃபஸ்ட் ஆஃப் ஆல் ஒரு பேக்கெட் வாங்கி அரைச்சி வச்சுக்கோங்க. அது காலியாக போகிற ஸ்டேஜில் நம்ம மறுபடியும் வாங்கி நம்ம அரைச்சிக்கலாம். ஸோ நான் எப்பவுமே என்னோடய பேபிக்கு இதெல்லாம் வாங்கி வறுத்து ஆற வச்சு சத்து மாவாக ப்ரிப்பேர் பண்ணி கொடுப்பேன். இதை பார்த்துக்கோங்க, இதுக்குள்ளே என்னெல்லாம் இருக்குது அப்படின்றத இப்போ நான் உங்களுக்கு ஓப்பன் பண்ணி காமிக்கிறேன். ஏன்னா இப்போ நம்ம இதை வறுக்க போகிறோம். ஸோ அதனால் இதை ஓப்பன் பண்ணி இதில் என்னெல்லாம் இருக்குது அப்படின்றத காமிச்சிட்டதுக்கப்புறம் நான் உங்களுக்கு அதை எப்படி வறுக்கணும், வறுத்து ஆற வைக்கணும், அரைச்சி மாவாக எப்படி ரெடி பண்ணுறதுன்றத இந்த வீடியோக்குள்ளே நான் உங்களுக்கு காமிக்க போகிறேன். So don't skip this video. So எல்லா மதர்ஸுமே வந்துட்டு யாரெல்லாம் வந்துட்டு இந்த மாதிரி கடையில் போயிட்டு இன்ஸ்டண்ட்டாக வாங்குறீங்களோ அவங்கெல்லாம் தயவு செஞ்சு இந்த வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். இது உங்களுக்கு ரொம்பவே யூஸ்ஃபுல்லாக இருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு நான் நம்புகிறேன். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். இது வந்துட்டு எல்லா சூப்பர் மார்க்கெட்லேயும் வந்துட்டு அவைலபிளாக தான் இருக்கும். இதுவும் சூப்பர் மார்க்கெட்டில் வாங்கினது தான். ஸோ நீங்கள் எந்த ஏரியாவில் இருந்தாலும் அங்கே இருக்க சூப்பர் மார்க்கெட்டில் போயிட்டு நீங்கள் பர்ச்சேஸ் பண்ணிக்கோங்க. வாங்கிட்டு அதுக்கப்புறம் இந்த மாதிரி இப்போ நம்ம வறுக்க போகிறோம் இல்லையா, ஸோ அந்த மாதிரி வறுத்து நம்ம அரைச்சி வச்சுக்கலாம். இப்போ இதை வந்து ஓப்பன் பண்ணி பார்க்கலாமா, இதுக்குள்ளே என்னெல்லாம் இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு வாங்க ஓப்பன் பண்ணி பார்க்கலாம்.
தெரியுதுங்களா இது என்ன அப்படின்னு சொல்லிட்டு? இது வந்துட்டு கருப்பு மூக்கடலைன்னு சொல்லுவாங்க இல்லையா? ஸோ அது அவங்க வந்துட்டு இதில் கரெக்டாக அந்த சத்து மாவு அரைக்கிறதுக்கு தேவையான அளவு வந்துட்டு அவங்க ஒவ்வொரு பேக்கெட்லையும் கொடுத்துருக்காங்க. ஸோ கருப்பு மூக்கடலை. அதுக்கப்புறம் வந்துட்டு பார்த்தீங்கன்னா சிகப்பு அரிசி கேள்விப்பட்டிருக்கீங்களா? ஸோ அதுதான் அந்த அரிசி தான் இது. ஸோ அதையும் கொடுத்துருக்காங்க. அப்புறம் வந்துட்டு பார்த்தீங்கன்னா இது என்னது அப்படின்னு சொல்லிட்டு தெரியுதா உங்களுக்கு? சோளம், அதை கொடுத்துருக்காங்க. அப்புறம் வந்துட்டு முந்திரி முந்திரி கொடுத்துருக்காங்க. ஸோ அதையும் கொடுத்துருக்காங்க. அப்புறம் வந்து உடைச்ச கடலை, அதாவது இதை வந்துட்டு பொட்டுக்கடலை அப்படின்னு சொல்லி சொல்லுவாங்க. ஸோ பொட்டுக்கடலை கொடுத்துருக்காங்க. அப்புறம் வந்துட்டு பாதாம் கொடுத்துருக்காங்க. ஸோ பாதாமும் இதுக்குள்ளே இருக்கு. அப்புறம் வந்துட்டு ஜவ்வரிசி, வெள்ளை ஜவ்வரிசி கொடுத்துருக்காங்க. ஸோ இது வந்துட்டு கொஞ்சம் பெரிய ஜவ்வரிசின்னு நினைக்கிறேன், குட்டி ஜவ்வரிசியில் பெரிய ஜவ்வரிசி கொடுத்துருக்காங்க. அப்புறம் வந்துட்டு இது பச்சை பயிறு, ஆமாம் இது வந்துட்டு பச்சை பயிறு. ஸோ அதையும் கொடுத்துருக்காங்க. அப்புறம் வந்துட்டு கோதுமை, இது வந்துட்டு என்னன்னா கோதுமை. ஸோ கோதுமையும் வந்துட்டு கொடுத்துருக்காங்க. அப்புறம் என்ன பிஸ்தா, பிஸ்தா கொடுத்துருக்காங்க. அப்புறம் வந்துட்டு இது வந்துட்டு கெவரு மாவு அப்படின்னு சொல்லிட்டு சொல்லுவாங்க. இது வந்துட்டு அந்த அதுதான் கெவரு மாவு அப்படின்னு சொல்லி தான் எனக்கு தெரியும். ஸோ இதோடைய இன்னொரு பேர் உங்களுக்கு தெரிஞ்சால் மறக்காமல் கமெண்ட் செக்ஷனில் கமெண்ட் பண்ணிக்கோங்க. அதான் எங்கள் ஊரில் கெவரு மாவுன்னு தான் சொல்லுவாங்க. ஸோ உங்கள் ஊரில் என்ன சொல்வீங்க அப்படின்றதையும் மறக்காமல் கமெண்ட் செக்ஷனில் கமெண்ட் பண்ணிக்கோங்க. அப்புறம் வந்துட்டு உளுந்து, உளுந்து கொடுத்துருக்காங்க. நல்லா பாருங்கள், உளுந்து தான் இது, உளுந்து கொடுத்துருக்காங்க. அப்புறம் வந்துட்டு இதோடைய பேர் என்னன்னு எனக்கு சீரியஸாக தெரியல. குட்டி குட்டி காராமணி மாதிரி இருக்குது. எங்கள் ஊரில் காராமணின்னு வாங்க, ஆனால் வெள்ளை கலரில் இருக்குது. ஸோ இந்த பேர் வந்து இது என்னது அப்படின்றது உங்களுக்கு நேம் தெரிஞ்சால் மறக்காமல் கமெண்ட் செக்ஷனில் கமெண்ட் பண்ணிட்டு போங்க. அப்புறம் இது இதுவும் காராமணி மாதிரி தான் இருக்குது, ஆனால் இது கொஞ்சம் பெருசாக இருக்குது. ஸோ இதுவும் உங்களுக்கு தெரிஞ்சால் கமெண்ட் செக்ஷனில் கமெண்ட் பண்ணிக்கோங்க.
அப்புறம் இது என்ன கம்புன்னு நினைக்கிறேன் ஆக்சுவலி இது. ஸோ இது வந்துட்டு கம்பு கொடுத்துருக்காங்க. அவ்வளோதான். இந்த பேக்கெட்டில் வந்துட்டு இவ்வளோ தான் இருக்குது, வேறு எதுவுமே இல்லை. ஃபுல்லாக நம்ம இப்போ ஓப்பன் பண்ணி எடுத்தாச்சு. இப்போ இது எல்லாமே வந்துட்டு ஒவ்வொரு பேக்கெட்டாக நம்ம கட் பண்ணிவிட்டு நம்ம வறுத்துக்க போகிறோம். ஸோ எப்படி வறுக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு நம்ம பார்க்கலாமா? வாங்க. அப்புறம் சொல்ல மறந்துட்டேன். ஸோ இந்த பேக்கெட்டோட ப்ரைஸ் வந்து எவ்வளோ அப்படின்னு சொல்லிட்டு ஜஸ்ட் இந்த பேக்கெட்டோட ப்ரைஸ் வந்துட்டு டூ ஃபிஃப்டி மட்டும்தான். ஸோ வந்துட்டு நீங்கள் ரொம்ப அதிகமாக இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு கூட நினைக்க வேண்டிய அவசியம் இல்லை. ஜஸ்ட்டு டூ ஃபிஃப்டி தான். ஸோ வந்து கம்பல்சரி பேபி வச்சுருக்க எல்லா மதர்ஸும் வந்துட்டு வாங்குங்க. வாங்கி கொஞ்சம் சோம்பேறித்தனம் படாமல் வீட்டில் இந்த மாதிரி வறுத்து அரைச்சி வச்சுக்கோங்க. ஸோ உங்களுக்கு ரொம்பவே பெட்டராக இருக்கும். சரி, ஓகே. இப்போ வந்துட்டு நம்ம நான் எல்லாமே வந்துட்டு இந்த மாதிரி ஃபுல்லாகவே வந்துட்டு கட் பண்ணி வச்சுருக்கேன். சரிங்களா? ஸோ இந்த மாதிரி கட் பண்ணி வச்சுட்டோம் அப்படின்னா நம்ம சிம்லேயே போட்டு எல்லாமே வறுத்து வறுத்து எடுக்கிறதுக்கு கரெக்டாக இருக்கும். ஏன்னா அந்த டைமில் வந்து நம்ம கட் பண்ணிட்டு இருக்க முடியாது. ஸோ ஒன்ஸ் வந்துட்டு எல்லா பேக்கெட்டையும் இந்த மாதிரி கட் பண்ணி வச்சுக்கோங்க. அதுக்கப்புறமா வந்துட்டு ஒவ்வொன்றா நம்ம வறுக்க ஸ்டார்ட் பண்ணிடலாம். இப்போ நம்ம வறுக்க ஸ்டார்ட் பண்ணிடலாமா? வாங்க. ஃபஸ்ட்டு வந்துட்டு நம்ம கேஸை ஆன் பண்ணிக்கலாம். கேஸ் ஆன் பண்ணிவிட்டு நான் இப்போது ஒரு வாணல் வச்சுக்கிறேன். நீங்கள் வாணல்லே வறுத்துக்கோங்க. சில்வரில் வறுக்கிறத விட ஸோ இந்த மாதிரி வாணலில் வறுத்திங்கன்னா சீக்கிரம் நமக்கு அடி பிடிக்காது. கொஞ்சம் காயட்டும், அட்லீஸ்ட் கொஞ்சமாவது சூடு ஏறணும். ஸோ அது வரைக்கும் வந்துட்டு நம்ம இந்த மாதிரி கொஞ்சம் வெயிட் பண்ணுவோம். சிம்மில் வச்சுக்கலாம். இப்போ பார்த்தீங்கன்னா நமக்கு கொஞ்சம் சூடாயிடுச்சுன்னு நினைக்கிறேன். ஆமாம், கொஞ்சம் சூடாயிடுச்சு, இது போதும். இப்போ ஃபஸ்ட்டு ஜவ்வரிசி வறுத்துக்கிறேன். இப்போ நம்ம ஜவ்வரிசி வறுத்துக்கலாம். எங்கள் வீட்டு பக்கத்தில் நிறைய வண்டி போயிட்டுருக்கோம். ஸோ அதனால் ரொம்ப நாய்ஸாக இருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு நான் சவுண்டை வந்துட்டு மியூட் பண்ணிட்டேன். இப்போ வந்துட்டு ஜவ்வரிசி நல்லா லைட்டாக வறுந்துடுச்சு. இப்போ இதை எடுத்து ஒரு பாத்திரத்துக்கு மாற்றிக்கலாம். இப்போ அடுத்து வந்துட்டு கோதுமையை வறுத்துக்கலாம். இதுவுமே வந்துட்டு நல்லா வறுபடணும். ஹை ஃப்ளேமில் வச்சு கரெக்டாக வறுக்கிறவங்க வறுத்துக்கோங்க, இல்லைனா வந்துட்டு சிம்மில் வச்சு வறுத்துக்கோங்க. இப்போ பார்த்தீங்கன்னா கோதுமையும் நல்லா வந்துட்டு வறுத்தாச்சு. இப்போ அதை மாற்றிட்டு இப்போது அதே வாணலில் கொஞ்சமாக, அதான் இது பேர் நான் சொன்னேன் இல்லையா, ராகின்னு சொல்லுவாங்க, அப்படி இல்லைன்னா கெவுருன்னு சொல்லுவாங்க. இதை அரைச்சா ராகி மாவு, கெவுரு மாவு. இதுவுமே வந்துட்டு நல்லா கலர் மாறிடுச்சு, லைட்டாக வறுந்துடுச்சு. ஸோ இப்போ இதை எடுத்து நம்ம ஆல்ரெடி வறுத்து வச்சுருந்தோம் இல்லையா, ஸோ அதே பாத்திரத்தில் கொட்டிட்டு நல்லா கிளறி விட்டுக்கலாம். நல்லா ஆறட்டும்.
அடுத்து வந்துட்டு சோளம் வறுத்துக்கலாம். இது வந்துட்டு நல்லா வறுபடணும். ஏன்னா வந்துட்டு குழந்தைங்களுக்கு இது நல்லா வறுபடலை அப்படின்னா லூஸ் மோஷன் ஆகும். ஸோ அதனால் இது நல்லா கலர் மாறுற வரைக்கும் இந்த மாதிரி வறுத்துக்கோங்க. இந்த மாதிரி ஒவ்வொன்றா வறுக்கிறது நல்லது. இப்போ இதையுமே வந்துட்டு ஆல்ரெடி வறுத்து வச்சுருக்கிறதுல கொட்டி நல்லா கிளறி கொடுத்துக்கலாம். இப்போ சிகப்பு அரிசி வறுத்துக்கலாம். இப்போ நல்லா இதுவும் வறுந்துடுச்சு. இப்போ இதையும் எடுத்து நம்ம ஆல்ரெடி வறுத்து வச்சுருந்தோம் இல்லையா, அது கூடயே நம்ம சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு நல்லா கிளறி கொடுத்துக்கோங்க, நல்லா ஆறட்டும். அடுத்து வந்துட்டு பொட்டுக்கடலை வறுத்துக்கலாம். பொட்டுக்கடலை வந்துட்டு சிம்லேயே வச்சு வறுத்துக்கோங்க, ஏன்னா டக்குன்னு கலர் மாறிடும். ஸோ அதனால் இந்த அளவுக்கு இருக்கணும். இப்போ இதை எடுத்து நம்ம ஆல்ரெடி வறுத்தோம் இல்லையா, அது கூட சேர்த்துக்கலாம். இப்போ அடுத்து பச்சை பயிறு, இது வந்துட்டு சிம்லேயே வறுத்துக்கோங்க, ஏன்னா இது டக்குன்னு தீஞ்சிரும். ஸோ அதனால் இதே மாதிரி சிம்லேயே வரைச்சி எடுத்துக்கோங்க. இப்போ பார்த்தீங்கன்னா இதுவுமே நல்லா கலர் மாறிடுச்சு, லைட்டாக வறுந்துடுச்சு. இதையும் நம்ம மாற்றிக்கலாம் பாத்திரத்துக்கு. இப்போ அடுத்தபடியாக வந்துட்டு நம்ம இந்த பெரிய காராமணின்னு சொன்னோம் இல்லையா, ஸோ அதை வந்துட்டு நம்ம வறுத்துக்கலாம். இதுவும் நல்லா வறுக்கணும். ஸோ அதனால் வந்துட்டு நல்லா கலர் மாற வரைக்கும் வறுத்துக்கலாம். இப்போ பாருங்கள், இது நல்லா கலர் மாறிடுச்சு. இப்போ இதை எடுத்து நம்ம ஆல்ரெடி வறுத்தோம் இல்லையா, அதில் சேர்த்துக்கலாம். இப்போ அடுத்து வந்துட்டு நல்லா இந்த மாதிரி கிளறி கொடுத்துக்கோங்க. சேர்த்துட்டு அடுத்து கருப்பு மூக்கல்லையை சேர்த்து இதுவும் நல்லா கலர் மாற வரைக்கும் இந்த மாதிரி வறுத்து எடுத்துக்கோங்க. பாருங்கள், கலர் மாறிடுச்சு. இதையும் நம்ம சேர்த்துக்கலாம் இது கூட. அடுத்து வந்துட்டு கொள்ளு சொன்னேன் இல்லைங்களா, ஸோ அது வந்துட்டு இருக்குது. ஸோ அதையும் வந்துட்டு இந்த மாதிரி சிம்லேயே வச்சு வறுத்துக்கோங்க. இது டக்குன்னு வந்து கலர் மாறிடும். இப்போ இதையுமே வந்துட்டு ஆல்ரெடி வறுத்தோம் இல்லையா, அதுக்குள்ளே சேர்த்து நல்லா கிளறி கொடுத்துக்கோங்க. அப்போ தான் சீக்கிரமும் ஆறும். அடுத்து வந்துட்டு உளுந்து, உளுந்தையும் இந்த மாதிரி நல்லா சிம்லேயே வச்சு லைட்டாக ரோஸ்ட் பண்ணால் போதும். பாருங்கள், இது கலர் மாறிடுச்சு. இப்போ இதையும் இது கூட சேர்த்துக்கலாம். அடுத்து வந்துட்டு சிறுங்காராமணி, அதாவது வெள்ளை காராமணி, சிறு காராமணி, இதையும் நல்லா இந்த மாதிரி சிம்லேயே போட்டு வறுத்துட்டு கலர் மாறிடுச்சு. இப்போ இதையும் ஆல்ரெடி நம்ம வறுத்து வச்சுருந்தாலே அது கூட சேர்த்து நல்லா கிளறி கொடுத்துக்கலாம் ஒன்றோட ஒன்று. இப்போ இது கூட வந்துட்டு மூணுத்தையும் ஒன்றா சேர்த்து வறுக்க போகிறேன். பாதாம், பிஸ்தா, முந்திரி, லாஸ்ட்டாக இது மூணு தான் இருக்குது. ஸோ இது மூணுத்தையும் மட்டும் நம்ம ஒன்றா சேர்த்து இந்த மாதிரி நல்லா வறுத்துக்கலாம். பாருங்கள், நல்லா கலர் மாறிடுச்சு. இது இதையும் சேர்த்து அது கூட நம்ம சேர்த்துக்கலாம். இதை ஆற வச்சு அரைச்சி கொடுத்தீங்கன்னா குழந்தைங்க சீக்கிரமாகவே வெயிட் கெயின் ஆவாங்க.
உங்கள் வீட்டில் நீங்கள் இதே மாதிரி வறுத்து அரைச்சி உங்கள் பேபிக்கு கொடுத்துட்டு நல்ல ஒரு ரிசல்ட் கிடைக்கும். குழந்தைக்கு வந்துட்டு நல்ல ஒரு வெயிட் கெயின் ஆகும். நீங்கள் வேணால் பாருங்கள், ஒரு தடவை இந்த மாதிரி வாங்கிட்டு வந்து கொடுத்து நீங்களே சாட்டிஸ்ஃபைடாக வீட்லேயே இந்த மாதிரி வறுத்து ஆற வச்சு அரைச்சிட்டு எப்படி இருக்குது அப்படின்றத கண்டிப்பாக கமெண்ட் செக்ஷனில் கமெண்ட் பண்ணிவிடுங்க. பேபிக்கும் வந்துட்டு ரொம்ப ஹெல்த்தியான ஃபுட்டும் கூட இது. ஸோ அதனால் இன்னும் நம்ம இந்த மாதிரி வாங்கிட்டு வந்து நம்மளே அரைச்சி செய்யும்போது இன்னமும் அது ரொம்பவே ஹெல்தி. ஸோ நீங்கள் கண்டிப்பாக கமெண்ட் செக்ஷனில் எப்படி இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு பாப்பாலாம் நல்லா வெயிட் கெயின் ஆகுறாங்களா அப்படின்றதும் நீங்கள் எனக்கு கமெண்ட் செக்ஷனில் கமெண்ட் பண்ணிக்கோங்க. நெக்ஸ்ட்டு வேறு ஒரு ரெசிபியோடு நான் உங்களை மீட் பண்ணுறேன். பாய்.